வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா தென்காசி மாவட்டம் குற்றாலம். குற்றாலத்திலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தள்ளி பார்த்திங்கன்னா வல்லம்ங்கிற ஒரு ஊர் இருக்குது. அந்த வல்லத்தில் காட்டுப்பள்ளி வாசல் அப்படின்னு பிரசித்தி பெற்ற ஒரு பள்ளிவாசல் இருக்குது. இந்த பள்ளிவாசல் பார்த்திங்கன்னா முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு பழமையான ஒரு பள்ளிவாசல். அப்போ வந்து ஒரு கூரையில் தான் இந்த பள்ளிவாசல் செயல்பட்டு வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு காலகட்டங்களில் அதை வந்து ஒரு இரும்பு தகடு போட்டு அதை ப பராமரிச்சிருக்காங்க. இப்போ ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த பள்ளிவாசலை வந்து ஒரு புதிய கட்டிடமாக கட்டி இன்றைக்கி இதை வச்சுருக்காங்க. இந்த பள்ளிவாசலுடைய சிறப்பு என்னென்னா, அனைத்து ஜாதியினரும் இந்த பள்ளிவாசலுக்கு வந்து வேண்டுதல் பண்ணிட்டு போகிறாங்க. இஸ்லாமியர்கள் மட்டும் இல்லாமல் இல்லை, கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் எல்லாருமே இந்த பள்ளிவாசலுக்கு வராங்க. வந்து தன்னுடைய குறைகளை சொல்கிறாங்க. அதாவது ஒருத்தருக்கு குழந்தை இல்லை அப்படின்னா அதை நிறைவேற்றுவாங்க, அந்த எண்ணத்தில் வர்றாங்க. அதே மாதிரி வியாபாரம் சரியில்லை, வியாபாரம் நல்லா நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, எங்களுக்கு இந்த பிரச்சனை தீரணும் அப்படின்ட்டு கேட்டு வர்றாங்க. இதே மாதிரி என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அவ்வளோ பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கு இங்கே வந்துட்டு போனால் நல்லது நடக்குது அப்படின்னு ஒரு எண்ணத்தில் இன்றைக்கி தமிழ்நாட்டிலிருந்து இல்லை, கேரளாவிலேருந்து, ஆந்திராவிலேருந்து, கர்நாடகத்தில் இருந்து எல்லாருமே இங்கே வந்துட்டு போகிறாங்க. அவங்கெல்லாம் அங்கே உள்ளவங்க இல்லை, இங்கே இருந்து பிழைப்பு தேடி அங்கே போகிறாங்க இல்லையா, அந்த மக்கள் இங்கே வராங்க. வந்து இதை வந்து பராமரிச்சுட்டு தன்னுடைய சாரி தன்னுடைய வேண்டுதலை இங்கே நல்லா சொல்லிட்டு போகிறாங்க. அவங்க வேண்டுதல் நிறைவேறுச்சுன்னா திரும்ப அங்கே வந்து அவங்க என்ன நினச்சாங்களோ, இந்த நேர்த்திக்கடன் சொல்கிறாங்க இல்லையா, அந்த நேர்த்திக்கடன் என்ன மனசில் நினச்சிட்டு போகிறாங்களோ அதை வந்து இவங்க திரும்ப வந்து அந்த காட்டு பள்ளிவாசலுக்கு வந்து செஞ்சுட்டு போகிறாங்க. அதாவது சிலவங்க வந்து இங்கே வர்றவங்களுக்கு நான் அன்னதானம் பண்ணுறேன், இல்லை வர்றவங்களுக்கு பேரிச்சம்பழம் கொடுக்கேன், பழங்கள் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சிலவங்க நான் சாப்பாடு பொங்கி போடுறேன் அப்படிங்கிறாங்களாம். ஆனால் இப்போ ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த பள்ளிவாசல் என்ன சொல்கிறாங்கன்னா, பசின்னு வர்றவங்களுக்கு எப்போவுமே இங்கே சாப்பாடு போடுவாங்களாம். சாப்பாடு போடுவாங்கன்னா இந்த பள்ளிவாசல்ல இருந்து போடுறாங்களா இல்லையான்னு தெரில. ஆனால் இங்கே வர்ற அது வேண்டுதலுக்கு வர்றாங்க இல்லையா, அவங்க வந்து சாப்பாடு சமைச்சு, அதாவது இந்த நெல் மாவில் சப் ரொட்டி செஞ்சு அது கூட சிக்கன் குழம்பு வச்சு, கோழி குழம்பு வச்சு கொடுப்பாங்களாம்.
அந்த குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு போவாங்க. எந்த நேரமும் எல்லோரும் யார் வந்தாலும் சாப்பாடு இல்லாமல் இருக்காது, கொடுப்பாங்க. நான் அந்த மாதிரி ஒரு அன்னதானம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் இப்போ ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி அது. ஆனால் இப்போ அது இல்லை. இப்போ தன்னுடைய நேர்த்திக்கடனை நிறைவேற்று நிறைவேற்றினதுக்கு அப்புறம் வர்ற மக்கள் வந்து அவங்களால முடிஞ்ச அளவுக்கு இங்கே வந்து காணிக்கை செய்கிறாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க, பழங்கள் கொடுக்குறாங்க, பேரிச்சம்பழம் கொடுக்குறாங்க. அது அவங்கவுங்க வசதியை பொறுத்து பண்ணிட்டு போகிறாங்க. ஆனால் அந்த பள்ளிவாசலுக்கு வந்துட்டு போகிறவங்களுக்கு எல்லாருக்குமே நல்லது நடக்குது. அவங்க கோரிக்கைகள், அவங்க வேண்டுதலெல்லாம் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்படுது. அதனால் எல்லாருமே ஒரு நம்பிக்கையோடு அந்த பள்ளிவாசலுக்கு வராங்க. அதைத்தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்குறோம். ரொம்ப அமைதியான சூழ்நிலை. சுற்றி பாருங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை. இந்த பள்ளிவாசல் வந்து மலை அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கு. ஆமாம், இயற்கையான சூழ்நிலை. சுற்றி பார்த்திங்கன்னா மலை தான், ஒதுக்குப்புறமாக இருக்குது. மலை அடிவாரத்தில் இந்த பள்ளிவாசல் அமைஞ்சிருக்கு. எப்பவும் பார்த்திங்கன்னா ஒரே காற்றோட சத்தம், சலசலப்பு, இலைகளோட சலசலப்பு, பறவைகளுடைய ஓசை, மயில் நிறையா இருக்குது, மயிலுடைய அந்த கூவுற சத்தம், ரொம்ப ஒரு இனிமையான ஒரு சூழ்நிலை இங்கே நிலவுது. பக்கத்தில் குற்றாலங்கிறதுனால வெயிலே இல்லை, ஒரு மழை வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆனால் சாரல்மாங்க இல்லையா, அந்த சாரல் மட்டும் அப்பப்போ லைட்டாக ஒரு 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 ரம்மியமான சூழ்நிலையில் அந்த பள்ளிவாசல் அமைஞ்சிருக்கு. நிறைய பேர் வந்துட்டு போகிறாங்க, சொல்கிறாங்க. சனி ஞாயிறுனா நிறைய நிறைய பேர் வர்றாங்க. அது வந்து இஸ்லாமியர்கள் மட்டும் இல்லை, இந்துக்கள் வராங்க, கிறிஸ்தவர்கள் வராங்க, எல்லாரும் வந்துட்டு வந்து வணங்கிட்டு போகிறாங்க. அப்படிப்பட்ட மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு காட்டுப்பள்ளிவாசல் வல்லத்தில் இருக்குது. குற்றாலம் வர்றவங்க அருவியில் மட்டும் குளிக்காமல் குளிச்சுட்டு டைம் கிடைக்கிறவங்க அங்கேருந்து ஒரு ஆட்டோவில் கூட வரலாம். அஞ்சு கிலோமீட்டர் தான். காட்டு பள்ளிவாசல் கொண்டு கூப்பிட்டு போங்கன்னா அவங்க அழகாக வந்து கூப்பிட்டுட்டு நீங்கள் உங்கள் வேண்டுதலை வேண்டிட்டு நீங்கள் திரும்ப அப்படியே நீங்கள் அதே ஆட்டோவில் நீங்கள் குற்றாலம் போயிடலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.